ஸ்கைல இருந்து மழை வரும், பனி வரும். ஆனா ஆயிரக்கணக்கான spiders விழுந்தா எப்படி இருக்கும்? இமேஜின் பண்ண முடியுதா? Yes, spider rain is real. Australia மற்றும் பிரேசில் நாடுகள்ல இது நிஜமாவே நடக்குது. வானத்துல இருந்து திடீர்னு லட்சக்கணக்கான சிலந்திகள் மழை மாதிரி கொட்டும். இத பார்க்கவே ஒரு ஹாரர் மூவி மாதிரி இருக்கும். ஆனா இதுக்கு பின்னாடி ஒரு செம்ம Science இருக்கு. சிலந்திகள் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு டிராவல் பண்ண Ballooning அப்படிங்கிற ஒரு டெக்னிக்கை யூஸ் பண்ணுது. தன்னோட வலைய காத்துல வீசி அப்படியே ஒரு பாராசூட் மாதிரி பறந்து போயிடும். ஒரே நேரத்துல பல சிலந்திகள் இப்படி பண்றப்போ பார்க்கறதுக்கு வானத்திலிருந்து சிலந்தி மழை வர்ற மாதிரி தெரியும். தரையில பார்த்தா வெள்ளையா ஒரு சில்க் கார்பெட் விரிச்ச மாதிரி இருக்கும். இந்த மாதிரி ஒரு மழையில நீங்க மாட்டிக்கிட்டா என்ன பண்ணுவீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.